ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கோழிங்களாம் எப்படி மண் குளியல் போடுது பாருங்கள். இந்த மண் குளியல் வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ எப்படியும் பார்த்தீங்கன்னா அது வாரத்துக்கு 3 இல்லாட்டி 4 வாட்டி அதுங்க செஞ்சிடும். ஏன்னா அந்த செல்லுன்னு சொல்லுவாங்க, கோழி பூச்சி சின்னதாக இருக்கும், கண்ணுக்கு தெரியாது, அது உடம்புலாம் ஊறும். ஸோ அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது அதுவே ஆட்டோமேட்டிக்காக பண்ணிக்குங்க. ஸோ இதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணணும்னா மண் பக்கத்தில் வச்சுருக்கணும். அப்புறம் சாம்பல், அடுப்பு சாம்பல் இருந்தால் சாம்பல் போட்டு வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மணலில் வந்து செய்யாதுங்கன்னு நினைக்கிறேன். நார்மலாக அந்த வண்டல் மண் மாதிரி இருக்கும், ஆற்று மண் மாதிரி இருக்கும், களிமண்ணும் மணலும் கலந்த மாதிரி. ஸோ அதில் தான் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி பண்ணுதுன்னு.